அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது 8ஆம் வகுப்புக்குரிய கணக்கு. எண்கள்ங்கிற யூனிட்டில் நீள் வகுத்தல் முறையில் வர்க்கமூலத்தை காண்க. அதில் ஒரு எடுத்துக்காட்டு கணக்கு பார்க்க போகிறோம். 576இன் வர்க்கமூலம் கண்டறிதல். நீள் வகுத்தல் முறையில் இந்த விடையை கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ பாருங்க, 576ன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இதனுடைய வர்க்கமூலத்தை நீள் வகுத்தல் முறையில் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும், இந்த வர்க்கமூலம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கடைசியிலேருந்து ரெண்டு ரெண்டு நம்பருக்கு கோடு போட்டுட்டு இருக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு கோடு போட்டாச்சு. இது 5ங்கிறது தனியாக இருக்குது. இப்போ நம்ம என்ன செய்கிறோம், இந்த 5க்குள்ளார வர்க்கம் வாய்ப்பாடு எத்தனை இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்கும் பொழுது 2இன் வர்க்கம் 4. அப்போ 2 இன்ட்டு 2, இங்கே 2 போட்டுக்கிறோம், இங்கேயும் 2 எழுதிக்கிறோம். 2 2 4, 5ல் 4 போனால் 1. இந்த 76 இரண்டு நம்பர் கோடு போட்டிருக்கோம் பாருங்க, அந்த இரண்டு நம்பரையுமே கீழே இறக்கிக்கணும். கீழே இறக்கி எழுதிக்கிறோம். இப்போ இந்த ரெண்டு ரெண்டையும் கூட்டி 4ன்னு இங்கே போட்டுக்கிறோம். இப்போ 4ஓட எந்த நம்பரை போட்டு அதே நம்பரால் பெருக்கினால் 176 வரும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, இந்த ஒன்றாம் இலக்கம் 6ன்னு இருக்கு. அப்போ 4ஓட எந்த நம்பர்லாம் போட்டால் இந்த 6 ஒன்றாம் இலக்கத்தில் வர்ற மாதிரி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, 4 போடலாம். நன்னான்கு 16. அதே மாதிரி வேற 6ல் என்ன முடியுது, 6 6 36. அப்போ இந்த இடத்துல இந்த 4 கிட்ட ஒன்று 4 போட்டு 4ஆல் பெருக்கி பார்க்கணும். இல்லை 6 அது பொருந்தலை அப்படின்னா 6ஆல் 6ங்கிற நம்பரை எழுதி 6ஆல் பெருக்கணும். முதல்ல ஃபர்ஸ்ட் இப்போ நான் என்ன பண்ணுறேன், 4ஆல் போட்டு பெருக்கிறேன். 4 சேர்த்துக்கிறேன் இந்த இடத்துல இன்ட்டு 4. இப்போ பெருக்கினால் நன்னான்கு 16 மீதி 1, நன்னான்கு 16 1 17. அப்போ இது கரெக்டாக இந்த நம்பர் வந்துருச்சு. அதனால இந்த இடத்துல பொருந்தக்கூடிய நம்பர் என்ன, 4. இங்கே 4 எழுதுறோமா, இங்கேயும் 4 அப்படின்னு எழுதிடுறோம். பெருக்கினால் வரக்கூடிய நம்பர் என்னது, 176. இதை கழிச்சா 0. அப்ப தேர்ஃபோர் 576இன் வர்க்கமூலம் is equal to என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், 24. இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் நீள் வகுத்தல் முறையில வர்க்கமூலம் கண்டுபிடிச்சிருக்கிறோம். 576இன் வர்க்கமூலம் 24. புரிஞ்சுங்களா?
Dígame.